தந்தை, மகன், தூய ஆவியானவர் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்தை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரையும் எங்களையும் நீர் சந்திக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். உம்முடைய வார்த்தைகள் உண்மை உள்ளதாக இருக்கிறபடியினால் உம்முடைய வார்த்தையின் வழியாகவே நீர் எங்களை சந்திப்பீராக. உம்முடைய நாமம் மட்டுமே மகிமை அடைவதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றையும் அறியாதிருக்க எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் தீர்மானிக்கின்றேன். நமது நோக்கம் வெற்றி பெறுவதல்ல, மாறாக வெற்றி பெறும் வரை முன்னேறி செல்வதாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவே நமது வெற்றியின் இலக்காக இருக்க வேண்டும். முழுமையான வெற்றி இயேசுவுக்குள் இருக்கின்றது. ஆமேன். யார் இந்த இயேசு? பாகம் இருபத்தி மூணு. அடிப்படை சத்தியம் தவறாக இருந்தால் நம்பிக்கை என்னும் மேற்கட்டுமானம் தவறானதாக இருக்கும். அடிப்படை சத்தியம் தவறாக இருந்தால் நம்பிக்கை என்னும் மேற்கட்டுமானம் தவறான தவறா தவறானதாக இருக்கும். புரிதலில்தான் நம்பிக்கை மறைந்திருக்கின்றது. புரிதல் தவறாக இருந்தால் நமது தேவ நம்பிக்கை அர்த்தமற்றது. அதன் முடிவோ பரிதாபமானது. நாம் அனைவரும் நன்றாக அறிவோம், பிசாசானவன் ஒளியின் வேஷத்தை தரித்தவன். அவ்வண்ணமே அவனுக்கு பணிவிடை செய்யும் ஊழியர்களும் மற்றும் அவர்களை பின்பற்றுபவர்கள் அநேகர் உண்டு இந்த மதங்களின் சாம்ராஜ்யத்தில். இந்த பொல்லாங்கன் ஆதிமுதல் கொலைக்காரனாக இருக்கின்றான் மற்றும் அவன் சத்தியத்தை சத்தியத்தில் நிலை நிற்பவன் அல்ல. காரணம், அவனிடத்தில் சத்தியம் கிடையாது மற்றும் அவன் சத்தியத்தை அறியவும் இல்லை, அவனால் அறியவும் முடியாது. இவனுடைய ஊழியர்களும் அவனை போலவே இருக்கின்றனர். இவருடைய ஊழியர்களும் அவனைப் போலவே இருக்கின்றனர். இவர்களும் சத்தியத்தை அறியாதவர்கள் மற்றும் இந்த பிசாசின் ஊழியர்களால் வஞ்சிக்கப்பட்டவர்கள் அநேகர். இவர்கள் அழிவுக்கு போகிற அகலமான வாசல்களை தேர்ந்தெடுத்து அதன் விசாலமான வழியாக பயணித்து இரண்டாவது மரணத்தின் வாழ்வினை நகர நரகத்தில் செலவழிப்பார்கள்.
மத்தேயு அதிகாரம் ஏழு வசனம் பதிமூணு. அழிவுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கின்றது, அதன் வழியாய் பிரவேசிக்கின்றவர்கள் அநேகர். மத்தேயு அதிகாரம் ஏழு வசனம் பதிமூணு. அழிவுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கின்றது, அதன் வழியாய் பிரவேசிக்கின்றவர்கள் அநேகர். பொதுவாக நாம் அனைவரும் அறிந்திருக்கும் மற்றும் போதிக்கப்பட்ட உண்மை, இயேசு நம் அனைவரையும் நேசிக்கின்றார் என்று பேசப்படுகின்ற பரவலான உலகளாவிய, அதாவது உலகம் முழுவதும் நம்பப்படுகின்ற உண்மையாகும். ஆனால் அது உண்மையல்ல. காரணம், இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமியில் வாழ்ந்த காலத்தில் அநேகரை எச்சரிக்கின்றார், கடிந்து கொள்கின்றார். குறிப்பாக மதத்தில் இருப்பவர்களை. பொதுவாக உலகத்தில் அநேக மதங்கள் உண்டு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோர் பதம் என்கின்ற பழமொழிக்கு பொருத்தமாக இயேசு தன்னுடைய வாழ்வில் சந்திக்கின்ற அன்றைய பொய்யான மதவாதிகள் இன்றைக்கும் பொருத்தமானவர்கள் என்கின்ற உண்மையை உலகத்திற்கு வெளியே கொண்டு வருகின்றார். அன்றைய பொய்யான மதவாதிகளையும் மற்றும் இன்றைக்கு இருக்கின்ற பொய்யான மதவாதிகளையும் அவர் தொடர்ந்து எச்சரிக்கின்றார், கடிந்து கொள்கின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக இவர்களின் வாழ்வின் கடைசி முடிவையும் வெளிப்படுத்தியும் இருக்கின்றார். இயேசு கூறியதை கவனியுங்கள். மத்தேயு அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தி மூணு. நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்வேன் என்கின்றார் இயேசு. மத்தேயு அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தி மூணு. நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்கின்றார் இயேசு. இயேசு எப்படியாக இவர்களை எச்சரிக்கின்றார், கடிந்து கொள்கின்றார்? அக்கிரம செய்கைக்காரரே என்று எச்சரிக்கின்றார், கடிந்து கொள்கின்றார் இயேசு. ஆம், என்னை விட்டு அகன்று போங்கள் அக்கிரம செய்கைக்காரரே என்கின்றார் இயேசு. எவ்வளவு கடினமான வார்த்தைகள் இவைகள். நாம் சிந்திப்போம். இயேசு யாரை எச்சரிக்கின்றார், கடிந்து கொள்கின்றார்? அன்று வாழ்ந்து கொண்டிருந்த யூத மக் பொதுமக்களை அல்ல, அன்று வாழ்ந்து கொண்டிருந்த யூத பொதுமக்களை அல்ல, பாவிகளையும் அல்ல, குற்றவாளிகளையும் அல்ல, விபச்சாரர்களையும் அல்ல, கொலை பாதகர்களையும் அல்ல, மாறாக வேத பாரகரையும் பரிசேயரையும் சதுசேயர்களையும் நியாய சாஸ்திரிகளையும் இயேசு மிகவும் கடிந்து கடினமாக கடிந்து கொண்டார். அன்று வேத பாரகரையும் பரிசேயரையும் சதுசேயர்களையும் நியாய சாஸ்திரிகளையும் கடிந்து கொண்டார். இவர்கள்தான் அன்று தேவாலயத்தில் இருந்து யூதர்களை தேவன் பக்கமாக வழி நடத்தினவர்கள். அதுபோல இன்றைக்கும் நம் மத்தியில், அதாவது கிறிஸ்துவ மதத்தை, சமுதாயத்தை, சபைகளை நடத்தி வருபவர்கள் சாமியார்கள், போதகர்கள், பாதிரிமார்கள், ஊழியர்கள், பிஷப்புக்கள், சுவிசேஷகர்கள், தீர்க்கதரிசிகள் ஆவர். இவர்கள் அனைவரும் தான் கிறிஸ்துவின் மந் மந்தைக்கு பொறுப்பாளிகளா பொறுப்பாளிகள். இந்த கூட்டத்தார் தான் இயேசுவுக்கு முதல் கணக்கு தர வேண்டும். இவர்களில் சுயநலமான அடிப்படை சத்தியம் அறியாத தேவனின் பிரமாணங்களையும் போதனைகளையும் தவறாகவும் சுயநலத்திற்காகவும் போதிக்கின்ற அனைவரையும் இயேசு எச்சரிக்கின்றார், கடிந்து கொள்கின்றார். இயேசு கூறியதை கவனியுங்கள். மத்தேயு அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தி ரெண்டு. அந்நாளிலே அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா என்பார்கள். மத்தேயு அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தி ரெண்டு. அந்நாளிலே அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா என்பார்கள். அந்நாளில் என்றால் என்ன? கடைசி நியாயத்தீர்ப்பின் நாளில் என்பதாகும். இந்த கள்ள தீர்க்கதரிசிகளின் எண்ணிக்கை எவ்வளவாக இருக்கும்? இந்த கள்ள தீர்க்கதரிசிகளின் எண்ணிக்கை அநேகர் என்று சொல்கின்றார் இயேசு. இந்த கள்ள சாமியார்கள், போதகர்கள், பாதிரிமார்கள், ஊழியர்கள், பிஷப்புக்கள், சுவிசேஷகர்கள், தீர்க்கதரிசிகள் இயேசு இயேசுவை எப்படி அழைப்பார்கள்? கர்த்தாவே கர்த்தாவே என்று அந்த நியாய தீர்ப்பின் நாளிலே அழைப்பார்கள். இந்த கள்ள சாமியார்கள், போதகர்கள், பாதிரிமார்கள், ஊழியர்கள், பிஷப்புகள், சுவிசேஷகர்கள், தீர்க்கதரிசிகள் கடைசி நியாய தீர்ப்பின் நாளிலே இயேசுவிடம் என்ன சொல்வார்கள்? கர்த்தாவே, கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா என்பார்கள். அதற்கு அந்த கடைசி நியாய தீர்ப்பின் நாளிலே இயேசு இவர்களை பார்த்து என்ன சொல்வார்? மத்தேயு அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தி மூணு. அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்வேன் என்கின்றார் இயேசு. மத்தேயு அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தி மூணு. அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்வேன் என்கின்றார். இந்த உண்மையை, சத்தியத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? நம்ப முடியுமா? நம்மால் நம்பவும் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை என்றாலும் இயேசு சொல்வதை கவனியுங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கின்றார் என்று எபிரேயர் அதிகாரம் பதிமூணு வசனம் எட்டு உறுதிப்படுத்துகின்றது. எபிரேயர் அதிகாரம் பதிமூணு வசனம் எட்டு. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கின்றார். அவரே இப்படியாக எச்சரிக்கின்றார், கடிந்து கொள்கின்றார் கடைசி நாட்களில், கடைசி நாளில். மத்தேயு அதிகாரம் இருபத்தி நாலு வசனம் முப்பத்தஞ்சு இயேசு சொல்கின்றார், வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. மத்தேயு அதிகாரம் இருபத்தி நாலு வசனம் முப்பத்தைந்து இயேசு சொல்கின்றார், வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை என்கின்றார் இயேசு. ஆம், கடைசி நாளிலே இயேசு இந்த கள்ளத்தீர்க்கதரிசிகளை உங்களை அறியவில்லை என்று எச்சரிக்கின்றார், உங்களை அறியேன் என்று உறுதிப்படுத்துவேன் என்று சொல்கின்றார். ஆகவே இயேசுவின் வார்த்தைகள் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவைகளாக இருக்கின்றது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் இயேசுவின் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை. எதற்காக இயேசு இந்த கள்ள சாமியார்கள், போதகர்கள், பாதிரிமார்கள், ஊழியர்கள், பிஷப்புக்கள், சுவிசேஷகர்கள், தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கின்றார், கடிந்து கொள்கின்றார்? காரணம், இவர்களால் அநேகர் வஞ்சிக்கப்படுவார்கள், இவர்களை அநேகர் பின்பற்றுவார்கள். இவர்கள் அனைவரும் அழிவுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிப்பார்கள். அதனால் இவர்கள் மேல் இயேசு கோபமடைகின்றார், கடிந்து கொள்கின்றார், எச்சரிக்கின்றார். ஆம், அநேகர் என்று பரிசுத்தாவியானவர் எச்சரிக்கின்றார் இன்றளவும் அனைத்து திருச்சபைகளுக்கும்.
கள்ள சாமியார்கள், போதகர்கள், பாதிரிமார்கள், ஊழியர்கள், பிஷப்புக்கள், சுவிசேஷகர்கள், தீர்க்கதரிசிகள் அநேகர் என்பது போல இவர்களால் வஞ்சிக்கப்பட்டு நரகத்துக்கு பயணிக்கின்றவர்களும் அநேகர் என்று எச்சரிக்கின்றார் இயேசு. நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தேழு வசனம் பன்னெண்டு. விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கின்றான், பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகின்றார்கள். நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தேழு வசனம் பன்னெண்டு. விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கின்றான், பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகின்றார்கள். இயேசுவின் வார்த்தைகளை நாம் வாசிப்போம், சிந்திப்போம், மனம் திரும்புவோம், கல்வாரி சிலுவையின் அருகில் செல்வோம், தேவனை மட்டுமே மகிமைப்படுத்துவோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன். யார் இந்த இயேசு? நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் தேவனாகிய தந்தையே, உமது ஒரே பேரான குமாரனாம் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்துக்கு வருகின்றோம். ஆண்டவரே, தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும், தீயவனிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டிருக்கும் பட்சிக்கிற ஓநாய்களான கள்ள தீர்க்கதரிசிகளிடமிருந்து உம்முடைய மக்களை இரட்சித்தருளும் தேவாவியானவரே. உம்முடைய நாமம் மட்டுமே மகிமை அடைவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன்.